சிவா திருச்சிற்றம்பலம். கொடுங்க.
ஐயா.
ஐயா, இன்றைய உணவு வந்து பவானி அம்மா அவங்க பிறந்த நாள். அவங்க அப்பா அம்மா மகாலட்சுமி பார்த்திபன் தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், அவங்க நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் பெற்று வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
மோர் ஊத்திடுங்க.
வாங்க சாமி. சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம். சாம்பார் போடுவா. சிவாய நம. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சாமி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
பாரு.
ஒரு வாரம் ஆச்சு உங்களை பார்த்து. உட்காந்துட்டு இருக்கீங்க. இந்தாங்க, அப்பளம் வாங்கிட்டீங்களா? சரி.
சாமி, கொஞ்சோண்டு சாப்பாடு, ஏற்க ரசம் வாங்கினு.
சாம்பார் ஊற்றுவா?
ஆமாம், நல்லா பசி வந்து சாப்பிட்டேன்.
சரி சாமி, சாப்பிடுங்க. இன்னைக்கு பவானி அம்மான்றவங்களுடைய பிறந்த நாள்.
போதும் சாமி, சரி சொல்லிடுறேன்.
அவங்க தான் இன்னைக்கு இப்போ உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பவானி அம்மா உங்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்க ஒவ்வொரு பிறந்தநாளும் செல்வ சிறப்போடு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா ஓஹோன்னு கொண்டாடணும்னு அண்ணாமலை மனசார வேண்டிக்கிறேன். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். ஓ நம சிவாய். நல்லா சந்தோஷமா இருக்கு. Happy birthday. ஓ.
நம சிவாய. சாப்பிடுங்க. சாம்பாரா?
சாம்பார் மட்டும்.
சாப்பிடு. கொடுங்க. சாம்பார் போடவா? ஐயா, இன்னைக்கு பவானி அம்மான்னு ஒரு அம்மாவுக்கு பிறந்த நாள்.
சரிங்க.
அவங்க அப்பா அம்மா மகாலட்சுமி பார்த்திபன் தான் உணவு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
மாமலையார்.
சாம்பாரா?
சாம்பார்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய.
இதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மோர் நல்ல டேஸ்ட்.
நல்லா இருக்கா?
ரத்தம்
சந்தோஷமா சாப்பிடும்.
நொறுக்கிருங்க.
ம்,
அமுக்கிட்டு அமுக்கிட்டு. ஆ ரைட்.
காற்றுல பறந்து இருக்கு.
ஆ அதுக்கு
நம சிவாய. சாப்பிடுங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் வாங்கி காய் சாம்பார் கொஞ்சம் காய்.
வாங்க சாமி, தட்டு தரேன் சாமி. வாங்கிட்டேன், இன்னைக்கு மறந்து வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு 3 நாள் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண சாமி, மேரேஜ்.
பேப்பர் தட்டு வச்சிருக்கீங்க?
இல்லை, எதுவும் இல்லை.
எதுவும் இல்லையா? அதான் பிள்ளையார் இருந்து ஓடியாரு வண்டியை பார்த்துட்டு.
நான் தரேன், உங்களுக்கு தட்டு தரேன். அது சனிக்கிழமை அன்னதானம் இருக்குது.
சரிங்க சார்.
இவங்களே தான் கொடுக்குறாங்க அன்னைக்கும்.
சரி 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 சரி.
இன்னைக்கு பிறந்த நாள், இன்னைக்கு பிறந்த நட்சத்திரம், 2 நாளும் கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
ஸோ அன்னைக்கு உங்களுக்கு தட்டு தரேன்.
சரிங்க சார். போதும். போதும் போதும் போதும்
உங்க சாதம் போட்டுங்களா? ஏன் போதுன்றீங்க?
போதும். சாப்பிட்டாச்சு காலையில.
சரி சரி சரி.
அப்பளம் மட்டும் வைங்க.
சாப்பாடு ஒரு ரெண்டு ஒரே ஊற்றிடுவா.
நம சிவா. அப்பளமா? நம சிவா.
சாப்பாடு சாம்பார் ஊற்றுங்க.
சாப்பிட்டு கொடுத்துருங்க, ஒரு அப்பளம் வச்சு கொடுத்துருங்க.
மோர் ஊற்று, சாம்பார் ஊற்றுங்க. போதுங்களா?
போதுமா? இன்னும் கொஞ்சம் சாதம் வைக்கலாம்.
கொண்ட கொண்ட.
ஆமாம்.
போதுமா?
சாம்பார் மோர் வந்து ஊற்றிட்டு சாம்பார் நைட்டு ஊற்றிக்கணும். முடிஞ்சு போச்சு. மோர் மட்டும் ஊற்றிக்கணும். சாம்பார் நன்றி.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
இப்படி ஒரு பாச போராட்டமா?
போதும் போதும் போதும்.
சாமி, இன்றைய உணவு வந்து பவானி அம்மான்றவங்களுடைய பிறந்த நாள். அவங்க அப்பா அம்மா மகாலட்சுமி பார்த்திபன் தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. அந்த அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது நாளைக்கு சனிக்கிழமை வந்து பிறந்த நாள், இன்னைக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம். அதனால 2 நாள் அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சாம்பார்.
சரி சரி, இருங்க இருங்க இருங்க, ஊற்றிட்டு கொடுக்குறோம் உங்க கையில்.
சாதமும் சாம்பாரும்
இந்தாங்க ஐயா.
கலந்து நம்ம கலங்கிடும். கலந்து கலந்து விட்டு
சிலருக்கு சில டேஸ்ட் பிடிக்கும் ஐயா,
சாம்பார் மட்டும் கொஞ்சம் உங்க விருப்பத்துக்கு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். நம்ம யாருடைய விருப்பத்திலையும் தலையிடுறதுக்கு நம்ம இல்லை.
தடை செய்யக்கூடாது.
சிவாயனம்.
நாலு.
Okay okay. சிலருக்கு வயிறு சில ப்ராப்ளங்கள் இருக்கும், அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரி.
இதில் மோர் மட்டும்.
நாங்கள் அப்பளம் வேண்டாமா? இந்தாங்க சாப்பிடுங்க. சிவாயனம். சிவா திருச்சிற்றம்பலம். வாசாமி.
ஓம் நம சிவாய. அப்புறம் மட்டும்.
நம சிவாய்.
ஓம் நம.
அருணாச்சல சிவா. என்ன வேணும்?
அந்த மோர் மாதிரி சாம்பார்.
நம சிவாய.
ஃபோன் பண்ணோடனே அவர் தான் ஃபோன் பண்ணவர்.
ஓ, இவர் தானுங்களா?
ஆமாம்.
எனக்கு யார் பேரும் தெரியாது சாமி. கிரிவல பாதையில ஒரு சிலர் தான் தெரியும். அதனால தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லை இல்லை, நான் தான் அவர் கேட்டார்.
இன்னைக்கு சாப்பாடு வருமான்னு கேட்டார். கரெக்டு தான், தப்பு இல்லை.
நான் கரெக்டாக கேட்டேன். என்ன டவுட்
நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்ல. ஏன்னா எனக்கு யார் பேரும் தெரியாது. அதான் ஒரு 10-20 பேர் தான் தெரியும்.
இல்லை இல்லை, நான் தான் பொதுவாக நான் ஒரு 4 பாயிண்ட்
நம்ம கூட அங்கே வந்து சேவை செய்யறவங்க ஒரு சிலர் தான் தெரியும்.
மரத்தில் இருக்கிறேன்னு சொன்னேன்.
சரி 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 சாமி. சிவாய நம. இதோட சனிக்கிழமை தான் சாமி வருவேன். சனிக்கிழமை தான் அன்னைக்கு இவங்களுடைய பிறந்த நாள் தான். இந்த அம்மா தான் இன்னைக்கும் சனிக்கிழமை இவங்க தான் தராங்க.
சனிக்கிழமை தான் வருமா?
ஆமாம், இதோட 2 நாளைக்கு வராது. வியாழன் வெள்ளி 2 நாள் இல்லை.
சாமி அதே கொஞ்சம் சாம்பார் இன்னொரு கண்டி கொஞ்சம் மோர் ஊற்றுங்க அதில்.
வாங்க வந்து வாங்கிக்கோங்க.
இதில் யூடியூப்ல வாட்ஸ்அப்பில் வந்த மாதிரி பார்த்துட்டு ரேட் எடுத்தாங்க. போய் எடுத்து வாங்கி சாதம் வாங்கி வேணும். ரேட் எடுத்துருந்தாரு.
என்ன வேணும்? மோரா
இது சாமி கீழே வைக்கிறேன்.
வச்சிங்கன்னா ஊற்ற முடியாது. கையில் பிடிச்சிங்கன்னா தான் ஊற்ற முடியும்.
கையை போட்டு கை போட்டு
இல்லை அது மேலே வச்சுக்கோங்க.
ஆ போதுங்க ஐயா.
போகிற சாமி.
சாதம் மோர் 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 மோர்
வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க ஐயா, வாங்கிக்கோங்க. கீழே போட்டுற போகிறீங்க.
மோர் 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 இல்லை மோர் நீங்கள் வாங்கிடுங்க.
சாம்பாரா?
ரொம்ப இப்போ இல்லை, இனிமேல் வாங்கிக்க.
நம சிவாய.
அப்புறம்
சனிக்கிழமை தர சாமி. இன்னைக்கு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பேப்பர் பிளேட்டு கடையில் வாங்கலாம்னா அதுவும் இல்லைங்க. கடை கப்பு இல்லை, ஒன்று தான் இருக்குது. நானே உடம்பு தெரிஞ்சது தான் சரி. மோர் இது சாப்பிட்டு சொன்னேன், அவனுக்கு கொஞ்சம் கொடுத்தேன்.
என்னாச்சு உடம்புக்கு?
ஹீட்டு ஓவர் ஆகி போச்சு. உணவுல மாற்றங்கள் இருக்குது. அங்கேயும் மாற்றி மாற்றி ஒன்று வந்த சாதம் மோர்.
உணவு கொஞ்சம் காரம் சாப்பிடாதீங்க.
அது காரம் சாப்பிட வேண்டாம். இல்லை,
தர சாமி.
கடையில் இல்லைன்னா வாங்கிடுவேன். பேப்பர் பிளேட் மோர் ஊற்றி மோர் முடி ஊற்றுங்க, நல்லா ஊற்றுங்க.
எந்த ஊர் நீங்கள்? இதுலேயே மோர் ஊற்றிடுவா.
ஆ போதும்.
சிவா திருச்சிட்டம்.
ஓம் நமச்சிவா. வாங்கி அப்புறம்
ஐயா என்ன சாம்பார் ஊற்றுவோம் மோரா?
மோர் சாமி.
இல்லை திடீர்னு அன்னைக்கு சாம்பார் வாங்கினீங்களே, போதுமா?
ஆமாம்.
அப்பளம் வேணுமா? அப்பளம் வாங்கலையா?
ஓம் நமச்சிவாய.
சிவாய நம. இருங்க ஐயா தர. நம சிவாய. சாப்பிடு.
சாம்பார்.
நம சிவாய. சாப்பிடுங்க. கொடுங்க. நாங்கள் அப்போ
சாம்பியர்
நம சிவாய.
சரி சார்.
ஆமாம் ஆமாம் சார், இன்றைக்கி ஒரு 2-3 மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணி வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி அடிச்சு பிடிச்சி வந்தேன், அப்படியும் 11 ஆயிடுச்சு இன்றைக்கி ஆரம்பிக்கிறது.
பெங்களூர்ல.
12 ஆயிடுச்சு. இங்கெல்லாம் 11:30 வந்துடும் உங்ககிட்ட. இன்றைக்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட். சரி, அவங்களுக்கு கொடுத்துட்டு கிளம்புறேன். கொடுத்து முடிச்சுட்டு வரேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சீக்கிரம் வாங்க.
எல்லாம் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, வருதா இல்லையா. வாங்க வாங்க, பார்த்து வாங்க. எப்பயும் ரோடு கிராஸ் பண்ணும்போது தயவு செய்து பொறுமையாக வாங்க. ஏன்னா போகிறவங்க எல்லாம் ஸ்ட்ரைட் ரோடு ஸ்பீடாக போகிறாங்க.
இன்னும் ஒரு கரண்டி வைங்க.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
நான் காலைக்கு சாப்பிடுவேன் சரியா.
சரி சரி.
இங்கே வந்து சாப்பாடு வரும்னு கோசரம் நான் சாப்பிடவே இல்லை.
சரி சார்.
அப்போ பார்த்தா இல்லைன்னு சொன்னாங்க ஒரு ஆள். சரி பரவாயில்ல.
சாப்பிடுங்க. போதுமா?
ஆ போதும்.
மோர் கொஞ்சம் ஊற்றுட்டா?
ஆ. ஒரே ஒரு அப்பளம்.
சாப்பிடுங்க. நம சிவாய. உட்காந்து சாப்பிடுங்க. நன்றி சொல்லாதீங்க, ஓம் நம சிவாய சொல்லுங்க. நன்றி வேணாம், கொடுக்குறவர் அவர், அவருக்கு நன்றி. ஓம் நம சிவாய.
பிளேட் இல்லை.
வேணும்.
அங்க இருக்க இருக்கேன்னு சொன்னா இங்க பஞ்சாயிரம் இருந்து காத்து கிடந்துடும்.
இல்லை, நான் இருக்குன்னு சொல்லியே சாமி.
ரெண்டாயிரம் சொன்னேன்.
இந்தாக்கோவா. சாம்பார் போட்டுட்டுங்களா?
மோர் ஒன்று.
மிக்ஸ் பண்ணுற, சாப்பிடுங்க. கொஞ்சம் சாதம் போட்டு தரேன்.
சிங்கம் போதும்.
இருக்கட்டும், சாப்பிடுங்க.
அது யாருக்காவது சாப்பிட்டு தான் இருந்திருக்கு. ரொம்ப சாப்பிட்டு
இந்த கப்பு கொஞ்சம் சின்ன கப்பு சாமி, இது கூட சாப்பிடலாம். அப்புறம் என்ன பண்றது?
சாப்பிட்டுருக்குல்ல, இதுக்கு முன்னே சாப்பிட்டாச்சுல்ல.
ஆ? மதிய சாப்பாடு ஆயிடுச்சுல்ல, நீ கொஞ்சம் லேட் நான் வந்தது.
கொஞ்சம் குழம்பு ஊற்றுறான், கொஞ்சம் குழம்பு மட்டும் போதும். நான் வரேன், கொஞ்சமாக ஆ போதும்.
இல்லை, சாம்பாரா?
சாம்பார் வேண்டாம் சார், இது இன்னும் கொஞ்சம் சாதம்.
மோரா? வைக்கிறேன் வைக்கிறேன்.
இளைஞர் தான் என்ன தலைமுறை வித்தியாசம் தெரிஞ்சு போச்சா? ஒரே ஒரு இதுல ஒவ்வொரு இதுலயும் தெரிஞ்சிடும். இளைஞர்கள் எப்படி பண்றாங்க பாத்தீங்களா? கரெக்டா செய்யறாங்களா? படிச்ச படிப்பு அறிவை கரெக்டா பயன்படுத்துறாங்களா? நீங்களே சொல்லுங்க.
கரெக்ட் தான்.
நேற்று வந்தீங்கன்னு எதிர்பார்க்கல.
இல்லை பாட்டி, நேற்று தான் ஸ்பான்சர் இல்லையே.
எனக்கு அது தெரியாதா?
ஆ ஆ.
நான் மட்டும் எதிர்பார்த்துட்டேன்.
ஆ.
அப்புறம் நேற்று ஃபுல்லாக பட்னி.
ஐயோ, சாரி.
ராத்திரி தான் ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்டேன் கடையில்.
சிவ சிவா, மன்னிச்சிருங்க பாட்டி. இதோட சனிக்கிழமை தான் வருவேன்.
பரவாயில்லப்பா, என்ன மனுஷன் நல்லதுதான்.
ஆ சரி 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 சரி.
பட்னி உடம்புக்கு. சரி
எனக்கு ஸ்பான்சர் இருக்கிற அன்னைக்கு தான் பாட்டி வர முடியும். டெய்லி வர்றதில்லை நான், கோச்சிக்காதீங்க.
சரி சரி சரி. இல்லை, அதெல்லாம் நான் அங்கேயே வரேன் சனிக்கிழமை.
சனிக்கிழமை கண்டிப்பாக கொண்டு வந்து தரேன். சனிக்கிழமை வரீங்களா? நீங்கள் வரலனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துடுறேன்.
சரி சரி,
சரி சரி பாட்டி, பாட்டுங்களா?
வாங்க.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இது சாப்பாடு போடுங்க. வண்டி போதும் போதும் போதும். வண்டி பார்த்துட்டு வரணும் சாமி. சரி சரி, மோர் மோர்.
போதுமாம்மா?
ஆ போதும் போதும்.
என்ன வேணும்? சாம்பாரா?
சாம்பார் ஊத்து.
இந்த மோரும் சோறு கொடுங்க, சாம்பார் மோர் வாங்கிக்கோ. சாம்பார் ஓகே. சரி, நமச்சிவாயம். தட்டி இல்ல, தட்டி இல்ல, தட்டி இல்ல ஐயா.
இருக்கிற தட்டை போட்டு குத்துடலாம் என் வாயா. சிவாய நம. சாப்பிடுங்க. சிவாய நம. யாருக்கு யார் தட்டு இல்லாமல் இருக்கு?
சரி கொடுங்க, அதிலே கொடுங்க.
மோர் எடுத்துருங்க. மோர் மோர் போ போ போ.
மோரா? சிவாய நம. சாம்பார்
அந்த தட்டு தான் கொடுங்க ஐயா.
சாம்பார் ஊத்திரவா? சிவாய நம. சாம்பார்.
ரெண்டு பேருக்கு இதிலே போட்டுரு.
சாம்பார் வாங்கி கொடு.
ரசம் வாங்கிக்கலாம். ரசம்
இல்லாம தானே வரோம். வசதி இந்த வீட்டில் உட்காந்துக்கிறோம்.
கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் போடுங்க.
அதுக்கு மேலே ஊத்துனா அது கீழே போகுது பாருங்க.
போதுங்களா?
வசதி இருந்தால் தானே.
ஐயா, வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க.
மோர்ல கிடையாது.
அம்மா, பின்னாடி சாமி வர்றாரு பாரு, அவர் கொடுத்துரு. அங்க பாரு, அவர் பாத்திரம் வச்சிருக்காரு பாரு.